ஆமா.
எமது தமிழர் பண்பாட்டுக்கு
பண்பாட்டுக்கு செய்ய
இங்கு வந்திருப்போர் அனைவரையும் இருகரம் நீட்டி வருக வருக என்றுதானே முதற்கண்.
வணக்கம் வணக்கம் என்று துணக்கமே செய்வோம் வாழ்த்தறிய வாழ்த்துக்களை தந்தோமே. நாமும் வாய் நிறைந்த ஆசி தர பிந்தோமே. நாமும் வாய் நிறைந்த ஆசி தர பிந்தோமே. வணக்கம் வணக்கம் என்று துணக்கமே செய்வோம் வாழ்த்தறிய வாழ்த்துக்களை தந்தோமே. நாமும் வாய் நிறைந்த ஆசி தர பிந்தோமே. நாமும் வாய் நிறைந்த ஆசி தர பிந்தோமே. பிள்ளையும் ஒரு பிழை மற்ற பிழைகள் கண்ட போது, பிள்ளையும் ஒரு பிழை மற்ற பிழைகள் கண்ட போது தப்புகளை திருத்தி நீதி நிறுத்திடும். பிழை அற்பமென கண்டாலுமை பொறுத்திடும். பிழை அற்பமென கண்டாலுமை பொறுத்திடும். வணக்கம் வணக்கம் என்று துணக்கமே என்று வாழ்த்தறிய வாழ்த்துக்களை தந்தோமே. நாமும் வாய் நிறைந்த ஆசி தர பிந்தோமே. நாமும் வாய் நிறைந்த ஆசி தர பிந்தோமே. அப்பா தப்பிது தப்பிது என்றால், அம்மா தப்பிது தப்பிது என்றால், அண்ணா தப்பிது என்றால் மனம் கருத்திடும். அதனால் புண்ணாய் மனம் வேகிடாது பொறுத்திடும். அதனால் புண்ணாய் மனம் வேகிடாது பொறுத்திடும். வணக்கம் வணக்கம் என்று துணக்கமே என்று வாழ்த்தறிய வாழ்த்துக்களை தந்தோமே. நாமும் வாய் நிறைந்த ஆசி தர பிந்தோமே. நாமும் வாய் நிறைந்த ஆசி தர பிந்தோமே.
அதாகப்பட்டது.
ஆமா.
இங்கு நாம் நிகழ்த்தும் இவ்வில்லிசையிலேதானே இருக்கக்கூடிய சொற்பிழை பொருட்பிழை மற்ற பிழைகளாய் இருப்பினும் அதனை சற்றும் பொருட்படுத்தாது இந்நிகழ்ச்சிக்கு ஒத்தாசை தர வேண்டிக் கொண்டு உங்கள் அனைவரையும் எங்களுடன் சேர்ந்து இந்நிகழ்ச்சிக்குள் அழைத்துக் கொண்டு செல்கிறோம்.
ஆமா. இருப்பினும் வேண்டிக் கொண்டு
வாருங்கள் எங்களுடன்.
பாருங்கள்.
ஆமா ஆமா, உங்கள் எல்லோரையும் குடிலிருந்து கொண்ட குழந்தையை காணும்படிதானே செல்ல போகிறோம். எல்லோரும் வாருங்கள், ஒன்றாக போவோம்.
எல்லாரும் வண்டியில் போவோம். நீங்களும் வாரண்டா வாங்கோவா.
மணி மணியண்ண ரைட் எடுடா வண்டி.
ரோமாபுரி நகரம் உண்டாகி 753ஆம் வருடத்தில் அதன் அரசனாகிய ஒத்தாவியான் அகஸ்துசு பட்டத்துக்கு வந்து 42வது வருடத்தில் யூதேயா நாட்டில் நடைபெற்றதாவது.
என்ன நடைபெற்றது?
அதாகப்பட்டது.
ஆமா,
தாவீதின் குலத்தில் பிறந்த யோசேப்பு என்று அழைக்கப்படுகிற சூசைக்கும் கன்னிமரியாள் என்ற பெண்ணுக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கையில் கடவுளால் அனுப்பப்பட்ட வானதூதரான கபிரியேல் என்பவர் அப்பெண்ணுக்கு தோன்றி சொன்னதாவது:
சூசைக்கும் பெண்ணுக்கும் என்ன சொன்னார்?
நிறை
மரியே வாழ்க, அருள் நிறை மரியே வாழ்க,
நீ வாழ்க.
ஆண்டவரும் உடனே ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, அருள் நிறை மரியே வாழ்க,
அம்மா
மரியே வாழ்க, நீ வாழ்க, நீ வாழ்க.
இக்கதையை கேட்ட கணத்தில்தானே மரியாள் மிகவும் கலங்கினாள்.
கணத்தில் தானே ஏன் கலங்கினாள்?
மனது பதை பதைத்தது. இந்த மங்களகரமான வார்த்தைகள் எத்தனை ஆனதோ என்று எண்ணுகையில்,
முதலில்
என்னய்யா, அவ சின்ன பொண்ணு, அவ இப்படி மிரட்டலாமா? நான் அங்கு நின்றிருந்தா நல்ல கேள்வி கேட்டிருப்பேன்.
சரியா மதியம்.
புடுங்கி இருப்ப, உனக்கு வாய் இல்லாவிட்டா உன்னை பெட்ட நாயை இழுத்து கொண்டு போயிருக்கு.
அண்ணன் அவ கடுவன் எடுப்போம் ஒண்ணு.
இல்ல இல்ல,
இருக்காது.
தலைவலி, இந்த கதையை விட்டு விட்டு நீங்க உங்க கதையை சொல்லு.
அதாகப்பட்டது. தேவதூதன் மரியாளை கனிவோடு நோக்கினார்.
நோக்கினார்.
பிள்ளை அச்சப்படுவதை உணர்ந்தார். பிள்ளையை அதிக நேரம் மினக்கெடுத்த விரும்பாத அவர், மரியே, அஞ்சாதே, பயம் வேண்டாம், ஏனெனில் நீர்
கடவுளின் அருளினை பெற்றிருக்கின்றேன், உடலிலே குழந்தையை கருத்தரித்துள்ளேன். கடவுளின் அருளினை பெற்றிருக்கின்றேன், உடலிலே குழந்தையை கருத்தரித்துள்ளேன். ஆசி கூறி தேவன் வாக்களித்துள்ளார், இயேசு என்னும் பெயரை சூட்டி மகிழ்வீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரை சூட்டி மகிழ்வீர்.
இவ்வார்த்தையானதை மரியா கேட்டவுடனேதானே அவளின் இரண்டு மடங்காய் கலங்கியது.
உடனேதானே
அவளோ மனதுக்குள் அழுதும் அழா குறையாய்.
இத்தனை காலமாக ஈனமான முறையில் இத்தனை வாழ்ந்தறியே. இத்தனை காலமாக ஈனமான முறையில் இத்தனை வாழ்ந்தறியே. சத்தியமாக சொன்னேன், சகிக்க என்னால் ஆகாது.